உங்களுக்கு கால் பாத மதமதப்பு இருக்கு, இல்லை எரிச்சல் இருக்கு, நான் நிறைய டாக்டர்ஸ் பார்த்துட்டேன், நிறைய வந்து மெடிசன்ஸ் எடுத்து பார்த்துட்டேன், நிறைய கிரீம் தடவி பார்த்துட்டேன், எனக்கு சரியாக மாட்டேங்குதுன்னு நினைக்கிறீங்களா? இது சரி பண்ணவே முடியாதுன்ற மாதிரி மைண்ட் செட் பண்ணி வச்சிருக்கீங்களா? நம்ம ஹாஸ்பிட்டல் வாங்க. சன் ஹாஸ்பிட்டல்ல இதுக்குன்னே ஸ்பெசிஃபிக்கா அட்வான்ஸ்டு லேசர் டெக்னிக்ஸ் முத கூட நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கோம். எந்த மெடிசன்ஸும் இல்லாம லேசர், ஷாக் வேவ், diabetic neuropathy க்குன்னு இங்க அவ்வளோ மிஷின்ஸ் அண்ட் ட்ரீட்மெண்ட்ஸ் ப்ரோட்டோகால்ஸ் வச்சிருக்கோம். எக்ஸசைசஸ் சொல்லி கொடுக்குறோம், எலக்ட்ரோ தெரப்பி ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்குறோம், மேனுவல் தெரப்பி ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்குறோம். கம்ப்ளீட்டா அவங்கள சரி பண்ணி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்றோம். Thank you. Hi, நான் doctor Jeyachandran, Sun hospital, Madurai. சில நேரங்களில் எதுக்காக அந்த பிரச்சனை வருது அப்படின்னு நமக்கு தெரியாது. அப்படி ஒரு பிரச்சனை கால் பாத மதமதப்பு, பாத எரிச்சல். நம்மளால தாங்கவே முடியாது. பாத மதமதப்பும் பாத எரிச்சலும், தலைவலியும் வயிற்று வலியும் அவனுக்கு வந்து பார்த்தா தான் தெரியும்னு சொல்ற மாதிரி கால் மதமதப்பு தானே, இது என்ன பண்ண போதுன்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அப்படி கிடையாது. கால் பாத மதமதப்பு அதிகமாச்சுன்னா நம்மளால நடக்கவே முடியாது. நம்ம செப்பல் போட்டால் கூட தெரியாது, தடுமாறி கீழே விழுக ஆரம்பிச்சிருவோம். ரொம்ப சிவியர் ஆயிடும். இப்போ நம்ம ரொம்ப நேரம் சமணம் போட்டு உட்காந்து ஒரு இடத்துல சாப்பிட்டுட்டு இருக்கோம், உட்காந்துட்டு எந்திரிக்கும் பொழுது ஒரு கால் மட்டும் சூக பிடிக்கும், மத மதன்னு இருக்கும். அப்போ நம்மளால காலை எடுத்து வைக்கணும்னா சுத்தமாக கஷ்டப்பட்டு எடுத்து வைப்போம். ஒரு பத்து செகண்ட் இருபது செகண்ட் அது சரியாயிடும். அந்த பத்து செகண்ட் இருபது செகண்டே நம்மளால வந்து நம்ம கால் ஏன் இப்படி இருக்குன்ற மாதிரியான ஒரு அதிர்ச்சி நமக்கு இருக்கும். சின்ன வயசுலாம் இதுக்காக நம்ம பயந்துருப்போம். இப்போ அதே பிரச்சனை ரெண்டு கால்லையும் சிவியரான மத மதப்பு வந்தா நம்ம எப்படி வந்து நடக்க முடியும்? ஓகே, இது மாதிரி ஒரு பிரச்சனை. இதோட சேர்த்து கால் எரிச்சலும் வந்தா என்ன ஆகுறது? பொதுவா இந்த கால் பாத மத மதப்பு எரிச்சல் இதெல்லாம் சுகர் பேஷண்ட்ஸ்க்கு தான் வரும். அதாவது டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு தான் வரும். டயபெட்டிக் அதிகமா இருக்கிற பேஷண்ட்டுக்கு வரலாம். இல்ல லம்பார் லெவல்ல சிவியரா டிஸ்க் பல்ஜ், டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இந்த மாதிரி இருந்தவர் தான் வரலாம். பட் ஆனா இந்த வீடியோல நம்ம பார்க்க போற பேஷண்ட்டுக்கு டயபெட்டிஸும் கிடையாது, டிஸ்க் பல்ஜும் கிடையாது. அவர் ரொம்ப ஆரோக்கியமா நல்லா இருக்காரு. ஆனா அவருக்கு ரெண்டு கால்லையுமே சிவியரான பாத மதமதப்பு எரிச்சலும் சேர்ந்திருக்கு. இதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னா, ப்ரீவியஸா முன்னாடி அவரு நிறைய ஆல்கஹால் இன்டேக் எடுத்திருக்காரு. அது நாற்பது வருஷமா. அதோட சேர்த்து ஸ்மோக்கிங்கும் ஒரு முப்பது வருஷமா எடுத்திருந்திருக்காரு. ஸோ சிவியர், அதாவது அளவுக்கு அதிகமா முன்னாடி குடிச்சதுனால இப்போ அவர் இப்போ அவர் குடிக்கிறதுல எல்லாம் விட்டுட்டாரு. ஆனா இப்போ அவருக்கு சிவியரா கால் பாத மத மதப்பு எரிச்சல் வந்திருக்கு. அவரும் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ்ல ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்துருக்காரு. பட் கேட்கவே இல்லை. அப்புறம் நம்ம ஹாஸ்பிட்டல் வந்தாரு. நான் டென் டேஸ் இருக்க சொன்னேன். பட் எயிட் டேஸ்லயே அவர் கம்ப்ளீட்டாவே சரியாயிட்டு போயிட்டாரு. அவருக்கு இப்போ சுத்தமாவே கால் பாதம் மத மதப்பு எரிச்சல் இல்லாம போயிடுச்சு. நல்லா நடக்கிறாரு. வரும்பொழுது செப்பல் போட்டா கால்ல இருந்து உருவிட்டு போகுதுன்னு சொன்னவர் இப்ப கம்ப்ளீட்டா சரியாயி நல்லா நடக்கிறாரு. Thank you.
இது தங்கவேல் பேஷண்டோட பயோதிசியோமீட்டர் ரிப்போர்ட். அதாவது காலில் தொடு உணர்வு நரம்புகள் எப்படி செயல்படுதுன்னு பார்க்குறோம். பேஷண்ட் பேர் தங்கவேல், வயசு எழுபத்தி நாலு, பன்னெண்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்ப எடுத்திருக்கோம். ரைட் சைடு முப்பத்தி மூணு இருந்திருக்கு, லெஃப்ட் சைடு முப்பத்தி நாலு இருந்திருக்கு.
பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே வந்து முப்பத்தி மூணு, இருபத்தி ஏழு, நாற்பது, முப்பத்தி மூணு, முப்பத்தொன்பதுன்னு எல்லாமே பதினஞ்சுக்கு மேலதான் இருக்கு. ஓகே, அடுத்து மூணு நாள் கழிச்சு பதினஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்ப எடுத்திருக்கோம். அப்போ எல்லாமே ஓரளவு குறைஞ்சிருக்கு, பத்தொன்பது இருபத்தாறா மாறி இருக்கு. அடுத்தது பதினெட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்ப எடுத்திருக்கோம். எல்லாமே பதினஞ்சுக்கு கீழே வந்துருச்சு. பதினொன்னு, பத்து, எட்டு, பன்னெண்டு, பதினொன்னு இந்த காலையும் வந்து ஃபுல்லாவே வந்து நல்லாவே நார்மல் ஆயிடுச்சு. ரைட் சைடு பத்து, லெஃப்ட் சைடு ஆறு, எல்லாமே வந்து பதினஞ்சு கீழே வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் பார்த்தப்போ முப்பத்தஞ்சுக்கு மேல இருந்தது, இப்போ வெறும் பத்து ஆறு அந்த அளவுக்கு மாறிடுச்சு. ஃபர்ஸ்ட் வந்தப்போ முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு இருந்தது, இப்போ வெறும் பத்து ஆறு இந்த அளவுக்கு மாறிடுச்சு. கம்ப்ளீட்டாவே நார்மல் ஆயிட்டாரு அப்படிங்கிறதுக்கு இதுதான் ப்ரூஃப். Thank you.
நான் ஈரோடு மாவட்டம் பவானி வட்டங்க, ஜம்ப. எனக்கு இந்த கால் மதமதப்பு, அரிப்பு, அப்புறம் இந்த ஹீட்டு இதெல்லாம் வந்து அனல் மாதிரியே கொதிக்குங்க. அப்படி அனல் மாதிரியே அப்படியே இருக்கும். ஒவ்வொரு சமயத்துல பார்த்தோம்னா நைட்ல தூங்கவே முடியாது. அப்புறம் ஏதாவது பண்ணிக்கலாமான்னு கூட தோணுங்க. அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பெயினா இருக்கு. ஆனா இப்ப வந்துங்க இப்போ ஒரு நானும் ஒரு பத்து பதினஞ்சு டாக்டர் பார்த்து, சித்தா பார்த்து, ஆயுர்வேதிக்கு அது இதுன்னு நிறைய பார்த்தேன். ஆனா ஒன்றும் சூட் ஆகல. உங்களுக்கு வந்து யூடியூப்ல பார்த்தேன். சரி கண்டிப்பா வந்து ஏதாவது ஒரு நல்லதுக்கார பிறக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு தான் நான் இங்க அவ்வளவு தூரம் ஒரு நானூறு நானூறு மைல் வந்தேன். நான் யூடியூப்ல மட்டும் உங்களை பார்த்து சரி கண்டிப்பா போனா ஏதாவது ஒரு நல்லது நடக்கும், பார்த்து எத்தனையும் பார்த்தாச்சு, இதையும் உங்களையும் பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துலதான் நான் இங்க வந்திருக்கேன். ஆனா வந்தது பரவாயில்லைங்க. எனக்கு பத்து நாள் சொன்னீங்க, எனக்கு ரெண்டு நாளைக்கு முன்னையே ஓரளவுக்கு பண்ணிட்டீங்க. ரொம்ப சந்தோஷம்.
உங்களுக்கு காலில் வந்து ஆஹ், எத்தனை வருஷமா இந்த பிரச்சனை இருக்கு?
ஒரு நாலு மூணு வருஷமா இருக்கு.
மூணு வருஷமா இருக்கு.
ஆஹ் மூணு வருஷமா இருக்குது.
என்னென்னலாம் செஞ்சுச்சு?
முதல்ல வந்துங்க அப்படியே ஹீட்டு மாதிரி இறங்குச்சு.
சரி,
ஹீட்டு மாதிரி இறங்குற போது என்னன்னே புரியல எனக்கு. என்னடா திடீர்னு ஹீட்டுல மாதிரி அப்படியே காலில் எல்லாம் மதம் மதம். அப்புறம் செருப்பு தொட முடியலைங்க. செருப்பு தொட்டோம்னா அப்படியே நழுவிட்டே போகுது. செருப்பு தொடுற மாதிரி இருக்குது, ஆனா நழுவிட்டே போகுது. அதுவும் வேலை செய்யல. அப்புறம் கொஞ்ச நாள் ஆக எரிச்சல் ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் நானும் நாட்டு வைத்தியம், சித்தா, டாக்டர் அது நிறைய பார்த்தேங்க.
மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டீங்க, என்ன சொன்னாங்க?
ஆஹ் மருந்து மாதிரிலாம் சாப்பிட்டாங்க. சாப்பிட்ற போது இது நரம்பு பாட்டு தான், நீங்க ஒண்ணும் இல்லை சாப்பிடுங்க சரியா போயிருங்க அப்படிங்கிறாங்க. ஆனா எனக்கு நல்லா இல்லை.
சாப்பிட்டு கொஞ்ச நாள் எதுவும் நல்லா இருக்குமா இல்ல எப்ப?
இல்லை இல்லைங்க, அது சாப்பிட்டு ஒரு நாள் தான் நல்லா இருக்கும். அடுத்த நாள் பார்த்தோம்னா அப்புறம் சத்து மாத்திரை வாங்கி கொடுங்க நீங்க போய் அப்படின்பாங்க. சத்து மாத்திரை எழுதி கொடுப்பாங்க. ஆனா சத்து மாத்திரை வேற போது மறுபடியும் அதுவும் கேட்கறது இல்லை. எனி டைம் அப்படியே இருந்துட்டே இருந்ததுனாலதான் ரொம்ப தொல்லை ஆயிடுச்சு.
இப்ப கால்ல பாத எங்கெங்கெல்லாம் இருந்துச்சு பிரச்சனை? பாதத்துல மேல எங்கெங்கெல்லாம் இருந்துச்சு?
பாதத்துல வந்துங்க இங்க இங்க இந்த இந்த லைனு, இது பதில இந்த எரிச்சல், அப்புறம் இங்க இங்கெல்லாம் எரியும், அப்புறம் இதெல்லாமே எரியும்.
ஆ சரி. ம் இங்கெல்லாம் எரிச்சல். ம்
எரிஞ்சு கடைசி நேரத்துல என்னாச்சுன்னாங்க, இது இது இங்க இங்கிருந்து இங்க மேல ஏற ஆரம்பிச்சு.
ம் ம்
இப்ப உங்க வீட்டு வரையில அதான் எனக்கு பயந்துட்டேன். ஏன்னா இவ்வளவு நாளா இங்க இருந்தது மறுபடியும் மேல ஆரம்பிச்சிருச்சு. யூடியூப்ல பார்த்தேன். பார்த்ததான் ஒரே முடிவா சரி கண்டிப்பா போனா நடக்கும், நடந்துரும் நம்பிக்கைதான்.
இப்ப கால்ல வந்து அந்த வெது வெதுப்பு அந்த சூடா இருந்த மாதிரி இருக்கா? இப்ப இல்ல.
ஆளா எதுவுமே இல்லைங்க. அதான் படபடப்பெல்லாம் எதுவும் இல்லைங்க.
மத மதப்பு இருக்கா? மத மதப்பு இல்ல, மத மதப்பு இல்ல.
மத மதப்பெல்லாம் இல்லைங்க.
எரிச்சல் இருக்கா இப்ப?
மத மதப்பு இல்லை. நேற்று வரல என்ன எதுவுமே இல்லைங்க.
எதுவுமே இல்ல, நல்லா இருக்கு. ஓகேங்க. இங்க வந்து இப்ப எட்டு நாள் இருந்திருக்கீங்களா?
இன்னைக்கா எட்டு நாள் ஆச்சுங்க.
பத்து எத்தனை நாள் ஆச்சு? எட்டு நாள் ஆச்சு. எட்டு நாள்ல இப்ப நல்லாவே சரியாயிட்டீங்க.
நல்லா தெளிவாயிடுச்சுங்க.
ஓகேங்க. தொடர்ந்து அந்த பயிற்சிகளை செய்யுங்க, திருப்பி இந்த பிரச்சனை வராது.
சரிங்க சரிங்க சரி
நல்லா காய்கறி கீரைகள் நல்லா சாப்பிடுங்க, அதுவே அந்த சத்தே நமக்கு போதுமானது.
சரி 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 சரி. இல்லை மறுபடியும் இந்த மாத்திரை மருந்துலாம் சாப்பிட்டா ஒரு நாளைக்கு நல்லா இருக்கும், ஒரு நாளைக்கு ஏறுது, அப்படி வராது இல்லைங்க இது.
இன்னும் தொடர்ந்து இது பண்ணுங்க. அப்படி கிடையாது இது.
ஆ
நீங்க வந்து தொடர்ந்து பயிற்சிகள் செய்ய செய்ய கால்ல ரத்த ஓட்டம் வந்து எப்பயுமே நல்லா இருந்ததுன்னா திருப்பி இந்த பிரச்சனை வரவே வராது.
ஆ சீராகும், சீராகி சரி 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 சரி.
உங்களுக்கு இந்த கால்ல இருக்க நரம்பு மண்டலத்தை தூண்டி விட்டு ரத்த ஓட்டத்தை சீராக்கி கொடுத்தத முழுக்க முழுக்க இந்த ட்ரீட்மெண்ட் ஃபுல்லா கொடுத்துருக்கோம்.
அதெல்லாம் ம் சரி
கிட்டத்தட்ட காலையில ஒன்பது மணில இருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் கண்டினியூஸா உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கோம்.
சரி.
ஸோ கம்ப்ளீட்டா சரியாயிட்டீங்க, திருப்பி இந்த பிரச்சனை வராது.